விசுவாசித்து நடக்க வேண்டிய அநேக நேரங்களில் நம்மள அநேகர் என்ன செஞ்சிடறோம்னா, பணத்தையும் அரசியல் செல்வாக்குகளையும் நம்பி செயல்பட்டு விடுகிறோம். பணபலம், ஆள் பலத்தை நம்பி செயல்பட்டு விடுகிறோம். ஸோ அப்படி நம்பி செயல்படுறதுனால என்னையா இழப்பு அப்படின்னா, நல்லா கவனிங்க, நான் சொல்கிறேன். தேவனுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுத்துகிறத நீங்களே மட்டுப்படுத்தி விடுகிறீர்கள். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நான் சொல்றது புரியுதா புரியலையா? விசுவாசித்து தேவனை எல்லா சூழ்நிலைகளையும் உறுதியா பற்றி கொண்டு நடக்க தவறும் பட்சத்துல அரசியல்வாதிகள், பணபலம், ஆள்பலம், இப்படி மற்ற காரியங்களை நம்பி செயல்படும் போது நம்முடைய வாழ்க்கையில வர்ற பெரிய இழப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய ஜீவியத்துல வெளிப்பட ஆயத்தமாயிருந்த தேவனுடைய வல்லமையை நாமே மட்டுப்படுத்தி விடுகிறோம். நாமே மட்டுப்படுத்தி விடுகிறோம். என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? செத்து போன கற்பத்திலும் சந்ததியை உருவாக்க வல்லவராக்கும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஹல்லேலூயா. செத்து போன கற்பத்திலும் சந்ததியை உருவாக்க வல்லவர். ஆனா கொஞ்சம் அதுல தடுமாறினதுனால மாம்சீகத்துல செயல்பட வேண்டியதாயிருச்சு. ஆண்டவருடைய வார்த்தையில ஒரு அற்புதமான ஒரு ப்ராமிஸ் இருக்குது. என்ன? தம்மை பற்றும் உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி தேவனுடைய கண்கள் தம்மை உத்தமமாய் பற்றி கொண்ட இருதயமுடையவர்களுக்கு அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி. அந்த வசனத்தை வாசிச்சிருவோம். 2 நாளாகமம் 16வது அதிகாரம் 9வது வசனம். 2 நாளாகமம் 16:9. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. யாருக்கு இந்த வார்த்தை சொல்லப்பட்டது? ஆசாவுக்கு அனானி என்கிற ஞான திருஷ்டிக்காரன் அல்லது தேவனுடைய மனிதன் சொன்ன வார்த்தை. ஆண்டவருடைய கண்கள் எப்படி உலாவிக் கொண்டிருக்கிறது? தன்னை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. யார் இந்த ஆசா? அவனுடைய முதல் 35 ஆண்டு அருமையான ஆரம்பம்.
எத்தியோப்பிய தேசத்து ராஜா சேரா என்கிறவன் 10 லட்சம் படை வீரரோடு கூட அவனை எதிர்த்து வந்தான். இந்த ஆசாவினிடம் இருந்ததோ வெறும் 5 லட்சம் போர் வீரர்கள் மாத்திரம்தான். ஆனா நடந்தது என்ன? ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணான். பலமுள்ளவனுக்காகிலும் பலவீனருக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். நடந்தது என்னன்னா, இந்த 5 லட்சம் பேரை கொண்டு 10 லட்சம் பேர் மீது ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா. ஆனா இப்போது இவனுக்கு எதிர்த்து காரியங்கள் நடைபெற்றது என்ன? இஸ்ரவேலின் ராஜா யூதாவுக்கு விரோதமாக செயல்பட்ட போது தேவனை சார்ந்து கொண்டிருக்க வேண்டிய இந்த ஆசா செய்த காரியம் வாசிப்போம். அதிலேயே 7வது வசனம் வேகமா வாசிங்க. 7வது வசனம், அக்காலத்திலே
அக்காலத்திலே ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரியா ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று.
தேவனை சார்ந்து கொள்ளாம யாரை சார்ந்து கொண்டான்? சீரியா ராஜாவை சார்ந்து கொண்டான். ஆலயத்தின் பொக்கிஷங்கள்ல எடுத்து அவனுக்கு கொடுத்து எனக்கு வந்து உதவும் சொன்னான். ஸோ நடந்தது என்ன? அவன் வெற்றி பெற்றாலும் ஆண்டவருடைய பார்வையில அது தோல்வியாய் மாறி போனது. ஆண்டவர் அவனை சீரியாவையும் கைப்பற்றுவதற்கு ஆண்டவர் ஒரு பிளான் வச்சிருந்தாரு. ஆனா இங்க வாசிக்கிறோம், அது உம்முடைய கைக்கு தப்பி போயிற்று. கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசத்தினால நம்முடைய வாழ்க்கையில அடைய வேண்டியவைகளை அடைய விடாதபடிக்கு தடுக்கிற இப்படிப்பட்ட மாம்சிக காரியங்கள், பணபலம், அரசியல் செல்வாக்கு, இவைகளை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் it must be by faith, விசுவாசத்தினாலே. ஆமென். ஆரம்பத்தில் கொண்ட அதே விசுவாசம் இறுதி வரை நம்முடைய வாழ்க்கையில காணப்படணுமே ஒழிய, இடையில நம்மளை ஆசீர்வதித்து தேவன் உயர்த்த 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 நம்முடைய காரியங்கள் பணத்தின் மீதோ அரசியல் மீதோ ஆட்கள் மீதோ சாய்ந்து விடவே கூடாது. என்னோடு கூட ஆமோதிக்கிறவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஸோ இதை வெறுமனே கையை தூக்கிட்டு அல்லேலூயா சொல்லிட்டு போறதா இருக்கக்கூடாது. நான் சொல்றேன், நல்லா கவனிங்க. நம்முடைய சந்ததிகள் பார்க்கணும், நம்முடைய பிள்ளைகள் பார்க்கணும். எங்க அப்பா சாதித்தது அரசியல் செல்வாக்கினால் அல்ல, எங்க அப்பா சாதித்தது பணத்தினால் அல்ல, எங்க அப்பா சாதித்தது விசுவாசத்தினாலே. ஹல்லேலூயா. விசுவாசத்தினாலே. இதை யார் பார்க்கணும்? நம்முடைய சந்ததிகள் பார்க்கணும். பணத்தால் செய்ய முடியாததை விசுவாசத்தினால தேவன் செய்கிற காரியம் அது மகிமையானதா இருக்குங்கிறத நம்முடைய சந்ததிகள் பார்க்கணுங்க, பார்க்கணும்.
இன்னைக்கு அதான் பிரதர் சொன்னாங்கல்ல, இந்த 2.5 வருடங்கள் இவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் நடத்தி வருகிற விதங்கள் ஆச்சரியமானவைகள். போதுமான நிரந்தரமான அல்லது நிலையான ஒரு வருமானம் இல்லைனாலும் தேவன் நடத்துகிற பாதை அற்புதமான பாதை. ஹல்லேலூயா. பிள்ளைகள் பார்க்குறாங்க, வசதியான நல்ல செல்வ செழிப்பான கண்ட்ரியில இருந்தாங்க, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. பல கஷ்டங்கள், பல காரியங்கள். அவங்க சொன்ன காரியம் எனக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கு. அவங்க ஊழியம் செய்கிற ஸ்தலத்தில் அவங்க உறவினருடைய சபையில தான் இது பண்றாங்கன்னாலும் தன்னுடைய காரியத்துக்காக காணிக்கை எடுக்கிறதில்ல, வாங்குறதில்ல. விசுவாசித்து நிற்கிறாங்க, பிள்ளைங்க பார்க்குறாங்க, கர்த்தர் நடத்துகிறார். அல்லேலூயா. ஸோ தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்துகிற எந்த செயலுக்கும் உங்கள் வாழ்க்கையில இடம் கொடுத்துடாதீங்க. தேவனுடைய வல்லமையை உங்கள் வாழ்க்கையில விளங்க பண்ணுகிறதற்கு தடை செய்கிற எந்த காரியத்துக்கும் உங்கள் வாழ்க்கையில இடம் கொடுத்துடாதீங்க. எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை பெரிய போராட்டங்கள் வந்தாலும் சரி, தேவன் மீது விசுவாசமாயிருங்கள். அல்லேலூயா. கர்த்தரிடத்துல விசுவாசமாயிருங்கள். ஆமென்.